வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சிக்கான ஜாகிரஃபியில் வந்து ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டோட எல்லைகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படிங்கிறது டென்த்து புக்கில் வந்து இந்த டேட்டா இருக்குது, ஓகேங்களா? இதுக்கான ஷார்ட்கட்ஸ் பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டோட எல்லைகள், ஓகேங்களா? வடக்கே பழவேற்காடு, அதே தெற்கே குமரிமுனை, ஓகேங்களா? தெற்கே குமரிமுனை, கிழக்கே கோடியக்கரை, மேற்கே ஆனைமலை அப்படின்னு இருக்குது. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்துட்டு ஸ்நா டீ டைமில் என்ன பண்ணணும், வடை சாப்பிடுவாங்கல்ல, வடக்கே அப்படின்னாவே வடை வடை அப்படிங்கிறதா ஷார்ட்கட், ஓகேங்களா? வடை சாப்பிட்றத விட பழம் சாப்பிட்றது ரொம்ப வந்து ஹெல்த்தியான விஷயம். இதான் அதோட ஷார்ட்கட், ஓகேங்களா? வடை சாப்பிட்றத விட பழம் சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். அப்போ வடக்கே வந்து பழவேற்காடு அப்படிங்கிற ஏரி இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கிழக்கு, கிழக்குக்கு கோடியக்கரை, ரெண்டுமே காவரிசையில் இருக்குது பாருங்கள். கிழக்கே கோடியக்கரை, கிழக்கு கோடியக்கரை ரெண்டுமே காவரிசையில் இருக்குது. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். தெற்கே குமரிமுனை நமக்கு தெரியும், தெற்கே வந்து கன்னியாகுமரி தான் இருக்குது. அதான் டெட் எண்ட். இந்தியாவுக்குமே இதுதான் வரும், அது தமிழ்நாடுக்கும் அதே தான் வரும். தெற்கே வந்து குமரிமுனை அல்லது கன்னியாகுமரி, ஓகேங்களா? அடுத்தது மேற்கே ஆனைமலை அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மேற்க வந்து கேரளா இருக்குங்களா, கேரளாவில் தான் வந்து யானைகள் தந்தை பற்றி சேரர்கள் வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மேற்கே வந்து யானைமலை, ஆனைமலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். யானைமலை தான் ஆனைமலை ஆயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வடக்கே வந்து பழம், வடை சாப்பிட மாட்டாங்க, பழம் சாப்பிடுவாங்க. கிழக்கே கோடிக்கரை ரெண்டும் ரைமிங்காக இருக்குது. நம்ம தெற்கே குமரிமுனை நமக்கு வந்து தெரியும். அடுத்தது வந்து மேற்க வந்து யானை அதிகமாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கேரளா சரி யானை அதிகமாக இருக்குது, யானைமலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.